அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாபரந்தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீ.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு இறைவா, உம்மை நாங்கள் போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தெய்வமே, எங்களை நீர் தேடி வந்திருக்கிறீர். உம்முடைய திருமகன் கிறிஸ்து வழியாக தேடி வந்திருக்கிறீர். எங்களுடைய அன்பில்லாமையினால், நம்பிக்கை இல்லாமையினால், சுயநலத்தின் மிகுதியினால் ஆண்டவரே, உம்மை விட்டு பிரிந்து போன ஆடுகளானோம். நல்ல ஆயராகிய நீர் எங்களை தேடி வந்திருக்கிறீர். எங்களை கண்டுபிடித்து உம்முடைய தோளிலே போட்டுக்கொள்வதை போல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறீர். ஆண்டவரே, இன்றைய நற்செய்தி வழியாக நீர் சொல்லுகின்ற இந்த கருத்து தெய்வமே, எங்கள் ஒவ்வொருவரிலும் எத்தனை மகிழ்ச்சி கொள்கிறீர், எங்கள் ஒவ்வொருவரிலும் எவ்வளவு எதிர்பார்க்கிறீர், நாங்கள் ஒவ்வொருவரும் எவ்வளவு உம்மை தேடி வந்து உம்மை பற்றி கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி கற்றுக் கொடுக்கிறீர். நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி. உம்மோடு நாங்கள் இருக்க என்றும் எங்களுக்கு வரம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்கள். ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடிச் செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழி தவறி அலையாத தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறி அந்த ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் இயேசு. இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பானவர்களே, கண்டுபிடிக்கின்ற ஆயனுக்கு ஏன் இத்தனை மகிழ்ச்சி தெரியுமா? கண்டுபிடிக்கின்ற நம்மை பாவத்திலிருந்து மீட்டுக் கொள்ளுகின்ற இயேசுவுக்கு ஏன் இத்தனை மகிழ்ச்சி தெரியுமா? காரணம், பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலே வாசிக்கிறோம், ஒன்று பதினெட்டு நமக்கு சொல்லுகிறது, இயேசு தன்னுடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நம்மை விலைக்கு வாங்கினார். அதனால்தான் எனக்காகவும் உங்களுக்காகவும் இயேசு ரத்தம் சிந்தி அந்த இரத்தமே நம்முடைய விலையாக, நமக்கு விலையாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த மகிழ்ச்சியை இயேசுவுக்கு நாம் கொடுக்க வேண்டாமா? God bless you. Praise the Lord.